Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு தாம்பரமோட ஈஸ்டில் ஒரு ப்ராப்பர்ட்டியை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவும் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து சிஎம்டிஏ கம் ரெரா அப்ரூவலோட இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி. அந்த ப்ராப்பர்ட்டி தாம்பரமோட ஈஸ்டில் இன்னைக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா அது வந்து தாம்பரமோட ஈஸ்ட்ன்றது இன்னைக்கு நேரம் சோழிங்கநல்லூர் ஆகட்டும், வேளச்சேரி ஆகட்டும், அல்லது துறப்பாக்கம் ஆகட்டும், எல்லாத்துக்குமே கனெக்ட் பண்ணுற ஒரு மேஜரான லொக்காலிட்டி அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த லொக்காலிட்டியில் இந்த ப்ராஜெக்டை பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதை பண்ணுறதுமே வந்து ஒரு பெரிய ப்ரமோட்டர் தான் பண்ணுறாங்க. நம்பர் ஆஃப் பிளாட்ஸ் அவங்களோட ரேஞ்சுக்கு அது ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான். 45 பிளாட்ஸோட தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவங்க லான்ச் பண்ண போகிறாங்க. இது ப்ரீ லான்ச்சோட ஒரு பிளான் அப்படின்றதுனால இதை பற்றி டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணலாம் வாங்க. உறவுகளே, அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக, ஒரு ஸ்மால் சைஸ் கேட்டட் கம்யூனிட்டியாக ஒரு 45 பிளாட்ஸோட சேர்த்து தான் அந்த கேட்டட் கம்யூனிட்டி உருவாக்கியிருக்காங்க. அப்படின்னா compounded, cum gated and secured இது எல்லாமே அந்த ப்ராப்பர்ட்டிலையும் ஆஸ் யூஷுவல் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் அடிஷ்னலாக நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அவென்யூ ட்ரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இம்மீடியட்டாக வீடு கட்ட முடியும். அதனால என்ன அப்படின்னாக்கா எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் உள்ள ரெடிலி அவைலபிளாக இருக்குது. உடனடியாக இன்னைக்கு வாங்கிட்டு இன்னைக்கே வீடு கட்டுற மாதிரியான ஒரு லொக்காலிட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டியை ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யார் நமக்காக ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வேல்யூ ரியாலிட்டி இந்த ப்ராப்பர்ட்டி பண்ணுறாங்க. தாம்பரமோட ஈஸ்ட் வெஸ்ட் ஜோனில் மட்டும் இது வரைக்கும் அவங்க சில ப்ராஜெக்ட்ஸை பண்ண எக்ஸ்பீரியன்ஸோட இந்த ப்ராஜெக்ட் உள்ள வந்திருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்டில் லொக்காலிட்டி அப்படின்னு எடுத்துட்டிங்கனாக்கா, இதோட அதர் சைடில், அதாவது இதோட ஈஸ்டர்ன் சைடில் அப்படின்னு பார்க்குறப்ப ஓஎம்ஆர் அண்ட் மேடவாக்கம் இது எல்லாமே 10 கிலோமீட்டருக்குள்ள வந்துடுதுங்க. அதே மாதிரி இங்கே ஏர்போர்ட், அப்புறம் பல்லாவரம், குரோம்பேட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர்ஸ், 12 கிலோமீட்டர்ஸ், 15 கிலோமீட்டர்ஸ்க்குள்ள உட்காந்துருது. இன்னைக்கு ரேடியல் ரோடை கிராஸ் பண்ணி உள்ளே போகிறதா இருந்தாலும் அல்லது தாம்பரம் வேளச்சேரி ரோட்டு வழியே உள்ளே போகிறதா இருந்தாலும் அகரம் தென் எந்த அளவுக்கு முக்கியன்றது தெரியும். அகரம் தென்னுக்கான ஹைலைட்டட் பாயிண்ட்டாக நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு 200 ஃபீட் ரோடு வந்து அது ஏற்கனவே பெருங்குளத்தூர்லேருந்து ஸ்டார்ட் ஆகி அகரம் தென் வழியாக அந்த ரோடு வந்து ட்ராவல் ஆகி போகுதுங்க. ஸோ இந்த லொக்காலிட்டியில தான் இந்த ப்ராப்பர்ட்டி வருது. சைஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாம் பட்ஜெட் ரேஞ்சு தான். 790 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி 900 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் அப்படின்ற ஒரு பிளாட் செக்ஷனாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த 44 பிளாட்லேயே ரெண்டு ஃபேஸாக பண்ணியிருக்காங்க. ஒன்று கோல்டன் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பர்ட்டியும், அதுக்கு பக்கத்துலேயே கோல்டன் சிட்டி எக்ஸ்டென்ஷன் சொல்லி ரெண்டு ப்ராப்பர்ட்டியும் அட்ஜாயிண்டாக பக்கத்தில் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி தந்திருக்காங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தத்துலேயே 44 பிளாட் தான் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அகரம் தென்ல இன்னைக்கு 5199 ருபீஸை ப்ரீ பிளாக்கிங்காக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
கோல்டன் சிட்டிங்க மண்ணும் பொண்ணும் சேர்ற ஒரு இடம் அப்படின்றதான் கோல்டன் சிட்டி. இந்த கோல்டன் சிட்டிக்கு உள்ள நீங்க இன்னைக்கு பிளாட் வாங்கணும் அப்படின்னா வெறும் 38 லட்ச ரூபா நம்ம கையில பட்ஜெட் இருந்ததுன்னா இன்னைக்கு கோல்டன் சிட்டியில ஒரு பிளாட் வாங்கிக்க முடியுங்க. ஸோ 38 லட்சம் ரூபாய்க்கு நம்மளால மனை வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள ஒரு லொக்காலிட்டியாக தான் கோல்டன் சிட்டி இன்னைக்கு இருக்கு. ஒன்று ஐடி பார்க்ஸ் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த சைடில் சிறுசேரி IT park, இந்த சைடில் தாம்பரமோட மெப்ஸ் IT park, other சைடில் அப்படின்னு பார்க்குறப்ப வேளச்சேரி தரமணி சைடில் இருக்கிற டைடல் பார்க் எல்லாமே ஈக்குவல் டிஸ்டன்ஸில் ஒரு 8 to 10 kilometres டிஸ்டன்ஸில் ட்ராவல் பண்ணுற மெயின் ஐடி ரெசிடென்ஷியல் ஜோன்குள்ளே தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ ரிட்டர்ன்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தாலும் சரி, இன்றைக்கே வாங்கி இன்றைக்கே கட்டணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸலண்ட்டான ப்ராப்பர்ட்டி. சில கார்னர் பிளாட்ஸ் தான் ஆஸ் ஆஃப் டுடே அவைலபிளாக இருக்குது அப்படின்றது ப்ரொமோட்டர் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. கார்னர் பிளாட்ஸ்க்கு நம்ம கிட்ட இருக்கிற கிரேஸ் எவ்வளோன்றது நமக்கு தாங்க தெரியும். அவ்வளோ ஸ்பீடாக கார்னர் பிளாட்ஸ் வந்து புக் ஆகிடும். ஸோ that இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் நேரம் வந்து பார்க்குறது தான் ஒரு அம்சமாக இருக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வரும்போது நீங்கள் நேரம் போய் பார்த்து இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லும்போது தான் நானும் உங்களுக்காக இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குங்க. கீப் சப்ஸ்கிரைபிங் அண்ட் வாட்சிங் அவர் சேனல். இதுக்கு நடுவில் இந்த ப்ராப்பர்ட்டியை டீல் பண்ணுற அந்த கம்பெனியோட கான்டாக்ட் நம்பர் தான் ஸ்ட்ரைட்டாக கொடுத்துருக்கோன்றதுனால யாருக்கும் எந்த மீடியேட்டிங்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல ஒரு property on East Tambaram. Don't miss the opportunity. Thank you very much.
என் பேர் கோவிந்தசாமி. நான் வந்து வேல்யூ ரியாலிட்டி அப்படின்ற கம்பெனி எங்கள் ஆஃபீஸ் வந்து 2016லேருந்து இருக்குது. நிறையா ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். எங்ககிட்ட வாங்கின கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து தொடர்ந்து எங்கள் கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தடுத்து வர ப்ராஜெக்டில் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்க ரிலேட்டிவ்ஸு இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றாங்க. இந்த ப்ராஜெக்டை வந்து அகரம் தென் அப்படின்ற இடத்துல இருக்குது. இது வந்து 2 ஸ்பேஸ் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு பேஸ் வந்து 31 பிளாட்டு, அடுத்தது வந்து செகண்ட் பேஸ் வந்து 13 பிளாட் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு பேஸில் வந்து 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1229 ஸ்கொயர் ஃபீட் வரையும் இருக்குது. செகண்ட் பேஸ் வந்து 749 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 921 ஸ்கொயர் ஃபீட் வரலையும் இருக்குது. அஃபோர்டபுளாக நாங்கள் வந்து ப்ரைஸ் நாங்கள் வந்து கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது வந்து இதில் வந்து உள்ள ரோடு வந்து 45 அடி ரோடு வந்து இருக்குது. அடுத்தது வந்து 30 அடி ரோடு இருக்குது, 24 அடி ரோடு இருக்குது. அடுத்தது வந்து சரௌண்டிங்கில் வந்து எங்களுக்கு வந்து நம்ம மாடம்பாக்கம் பக்கத்தில் இருக்குது, மேடவாக்கம் இருக்குது, ஜியான் ஸ்கூல் இருக்குது. அடுத்தது வந்து எம்சிசி காலேஜ் வந்து நியர்பை இருக்குது. அடுத்தது ஜிகேஎம் காலேஜஸ் இருக்குது, பாரத் யூனிவர்சிட்டி இருக்குது, பாரத் மெடிக்கல் காலேஜ் இருக்குது, Bharat arts and science college இருக்குது, பாரத் பாலிடெக்னிக் இருக்குது. இது இல்லாமல் வந்து எங்களுக்கு வந்து அதர் சைட்ஸு இருக்குது. வெஸ்ட் தாம்பரத்தில் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு 2 சைட் இருக்குது. அடுத்தது வந்து செங்கல்பட்டில் ஒரு சைட் இருக்குது. அடுத்தது சிங்கப்பெருமாள் கோயில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் வந்து ஒரு சைட் இருக்குது. அடுத்தது வந்து எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி பொத்தேரி ஆப்போசிட்டில் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸில் வந்து ஒரு சைட் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் வந்து குடியிருப்பு மத்தியில் இருக்கிறதுனால வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பிளாட் வந்து புக் பண்ணிகிட்டு இருக்காங்க. குறைந்த மனைகளே இருக்கிறதுனால வந்து நீங்களும் வந்து முந்திக்குங்க. Thank you.